ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஆதார் கார்டு சம்பந்தமாக நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வரேன். அந்த வீடியோவை பார்த்த ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட்டுக்கு டீட்டெயிலாக நான் ரிப்ளை கொடுக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக அது என்ன கமெண்ட்டுன்னு சொல்லி நம்ம படிச்சுட்டு வந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆதார் கார்டு சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்த நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, எனக்கு நேம் மிஸ்டேக்கு இருக்கு, அதான் சேஞ்ச் பண்ணணும், எப்படி பண்ணுறதுன்னு யாரு கேட்டாலும் முடியாது சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் அவரு என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, அவரோட ஆதார் கார்டில் பேர் மிஸ்டேக்காக இருக்கு, அதை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதை யாருக்கிட்ட கேட்டாலும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, ஓகே. இப்போ ஆதார் கார்டில் ஒரு பேர், அதாவது உங்களோட ஆதார் கார்டில் பேர் மிஸ்டேக்காக இருக்குது, அப்போ நம்ம எப்படி கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாமா? நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் சைடில் இருந்துட்டு ஒரு ஆதார் கார்டு நான் கரெக்ஷன் பண்ணியிருக்கேன், பேர் மிஸ்டேக்காக இருக்கிறதால ஃபெல்லிங் மிஸ்டேக். அப்போ நான் வந்துட்டு எந்த டாக்குமெண்ட்டை வச்சு கரெக்ஷன் பண்ணுன்னு பார்க்கும் பொழுது, அதாவது நான் படித்த 10th இல்லை 12th mark sheet, இந்த மார்க் ஷீட்டில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம பேர் கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் அதை வச்சு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் கரெக்ஷன் பண்ணிட்டேன். சரி, ஓகே, நீ வந்துட்டு 10th 12th படித்த, அதனால கரெக்ஷன் பண்ணிட்டப்பா ஆதார் கார்டை. ஆனால் நான் எதுவுமே படிக்கலையே, ஆனால் என் பேர் மிஸ்டேக்காக இருக்குது, நான் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் வந்துட்டு கரெக்ஷன் பண்ண முடியல, அதை கேட்டால் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எதை வச்சு நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரூஃபாக நம்ம ஆதார் கார்டில் என்னோட பேரை ஃபெல்லிங் மிஸ்டேக்கோ இல்லை பெயரோ கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சில டாக்குமெண்ட்டு, அதாவது வந்துட்டு எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Voter ID, PAN card, passport. அதில் வந்துட்டு முக்கியமாக ரீசெண்ட் டைமில் பாஸ்போர்ட்டு தான் கேட்குறாங்க. பாஸ்போர்ட் இல்லை ரேஷன் கார்டு, இதை வச்சு நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆதார் கார்டில் பேரை மட்டும் கரெக்ஷன் பண்ணிக்கலான்ட்டுன்னு கூகுள் சைடில் இருந்துட்டு சில இன்ஃபர்மேஷனை எனக்கு ஷேர் பண்ணாங்க. கூகுள் சைடில் நான் தேடும்போது எனக்கு கிடைச்சிது. ஆனால் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில டைமில் ஒரு சில பேர்கிட்ட கேட்கும் பொழுது பாஸ்போர்ட்டு தான் முக்கியமாக கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட வந்துட்டு சொன்னாங்க. ஆக்சுவலாக நம்ம படிக்கல, நம்மளுக்கு எது பாஸ்போர்ட்டு அப்படின்ற மாதிரி ஆகுது. ஆனால் அதாவது PAN card, voter ID, passport இது இருந்துச்சுன்னா உங்களால் உங்கள் ஆதார் கார்டில் பேரை கரெக்ஷன் பண்ணிக்க முடியுன்றது இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன்.
ஆனால் மார்க் ஷீட் இருந்துச்சுன்னா இது எதுவுமே தேவையில்லை. 10த்தோ 12த்தோ மார்க் ஷீட் இருந்தால் போதும். உங்களோட ஆதார் கார்டில் பேர் ஏதாவது மாற்றம் இருந்துச்சு இல்லை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னா தாராளமாக கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ப்ரூஃபே போதுமானது. அதாவது நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்த என்னோட வியூவர்ஸ் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கமெண்டுக்கும் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஒரு குழப்பமாக இருப்பாங்க, ஆதார் கார்டில் நம்ம பேர் மிஸ்டேக்காக இருக்கு, எப்படி கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காம Subscribe பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே ஆதார் கார்டு இருக்கு. எப்பயாவது கரெக்ஷன் இல்லை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. இந்த வீடியோ நம்ம திங்கிங் ஃபேக்ட் அண்ட் இன்ஃபோவியூ ரெண்டு யூடியூப் சேனலை நான் அப்லோட் பண்ண போறேன். ரெண்டு யூடியூப் சேனல்லையும் ஒரு முக்கியமான யூடியூப் சேனல் தான், என்னோட ஆடியன்ஸ் எதிர்பார்க்குற யூடியூப் சேனல். அதனால இந்த ரெண்டு யூடியூப் சேனல்லையும் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ண போறேன் ஆடியன்ஸ்க்கு. சரி, இதுக்கப்புறம் நீங்க பண்ண வேண்டிய விஷயமா தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.